இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, master படத்தில் வந்து santhanu வந்து கல்லூரி மாணவராக வந்து நடிச்சிருப்பாங்க. அவர் வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு பேட்டியில் master படம் சம்மந்தமாக பேசியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்க எல்லாத்துக்குமே தெரியும், லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் master படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றது. இந்த படத்தில் வந்து santhanu வந்து கல்லூரி மாணவராக வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ லோகேஷ் வந்து சாந்தனுட்ட சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு விஜய் சார் படத்தில் வந்து நடிக்க போகிறீங்க, உங்களுக்கு வந்து நல்ல வேடம் தான் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க, எப்படி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் வந்து இந்த படத்தில் நீங்கள் என்ன வருவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து santhanu வந்து ஒத்துக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் படப்பிடிப்பில் வந்து 30 நாள் கலந்துக்கிட்டாங்களாம். ஒரு சண்டை சீன்லேயும் நடிச்சிருந்தாங்களாம். அதுக்கப்புறம் கௌரி கூட வந்து காதல் சீனும் இடம்பெற்றிருந்ததுன்னு சொன்னாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சில நிமிடங்கள் மட்டும்தான் நான் வந்தேன், எல்லாத்தையும் வந்து வெட்டிட்டாங்க அப்படின்னு வந்து santhanu வந்து சொல்லியிருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னடா அந்த மாதிரி சீனில் நடித்தேன், இந்த மாதிரி சீனில் நடித்தேன்னு சொன்னால் கடைசியில் எந்த சீனுமே இல்லை அப்படின்னு சொல்லி என்னை ரொம்பவே கலாய்ச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட்டில் வந்து santhanu வந்து புலம்பியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.